ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு ஒரு விஷயம் சம்பந்தமாக உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதாவது பெரும்பாலும் மனிதர்களிடத்திலே இருக்கக்கூடாத ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு கொடிய நோய். இந்த கொடிய நோய் மனுஷனுக்குள்ள எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவரை மற்றவர்களோடு நம்மளோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் அது நம்மளையும் அறியாமல் நமக்குள்ள ஒரு மனநோயாக மாறிவிடுது. உதாரணமாக உங்களுக்கு சொல்றதாக இருந்தால், ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இருக்கிறார்னு வச்சுக்கிறோங்க. அவரை நம்ம பார்க்குறோம், ஒரு அந்தஸ்து உடையவராக இருக்கிறார். அவரை நம்ம பார்க்குறோம். அவரை பார்த்து நம்ம எப்படி நினைக்கிறோம் மனசுக்குள்ள அப்படின்னா, இவருக்கு மாதிரி பணம் நம்மள்கிட்ட இல்லையே, இவருக்கு இருக்கிற அந்தஸ்து மாதிரி நமக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற காரணத்தினால, அவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கிற காரணத்தினால ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது, இந்த மனநோய்ங்கிறது நம்மளுடைய மனசுக்குள்ள வந்துடுது. அது நம்மளுடைய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தோல்வியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மனசுல வச்சுக்கணும். அப்போ முதல் விஷயம், இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் ஒருவரை இன்னொருவரோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, நம்மளை இன்னொரு ஆளோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நாம் தான் சிறந்தவர்கள், நம்மளை மாதிரி நம்ம புள்ள கூட கிடையாது, நம்மளுடைய குழந்தைகள் கூட கிடையாது, நாம் தான் சிறந்தவர்கள், நாம் தான் சாதிக்க பிறந்தவர்கள், அவர்களை விட நாம் குறைந்தவர்கள் இல்லை, நாம் தான் சிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நம்ம மாற்றிக்கிறோம். அப்படி மாற்றினால தவிர நீங்கள் இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியில் வர முடியாது. உங்களுடைய முடி இருக்க, அந்த முடி மாதிரி இன்னொரு ஆளுக்கு இருக்காது. உங்களுடைய சிந்தனை மாதிரி இன்னொரு ஆளுக்கு சிந்தனை இருக்காது. உங்களுடைய அறிவு மாதிரி இன்னொரு ஆளுக்கு சிந்தனை அறிவு வராது. உங்களுடைய செயல்பாடு மாதிரி இன்னொரு ஆளுக்கு வராது. உங்களுடைய உடலும் உங்களுடைய உயிரும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய செயல்பாடுகளும் தனி சிறப்புக்குரியது, தனித்தன்மையுடையது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் மனசுல வச்சாதான் இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிற ஒரு விஷயத்துல இருந்து நம்ம என்ன செய்ய முடியும், வெளியில வர முடியும். இன்றைய இந்த தகவலோட நாளைக்கு ஒரு தகவலை நம்ம பார்ப்போம்.